சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே கஸ்தூரிப்பட்டி கிராமம் பெரிய பனங்காடு பகுதியை சேர்ந்தவர்தான் சுப்பிரமணியன், வயது நாற்பத்தி ரெண்டு. இவருடைய மனைவிதான் சரஸ்வதி. இவர்களுக்கு ஜீவிதா வயது இருபத்தி ரெண்டு என்ற மகளும் நிதிஷ் வயது பத்தொன்பது என்ற மகனும் உள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சரஸ்வதி இறந்துவிட்டார். மகளான ஜீவிதாவுக்கு திருமணமாகிவிட்டது. மகனான நிதிஷ் தனது பெரியப்பாவான பாலகிருஷ்ணன் வீட்டில் தங்கி கல்லூரியில் படித்து வருகிறார். இதனால் வீட்டில் தனியாக இருந்த சுப்பிரமணியனுக்கு சங்ககிரி கிராமம் புள்ளிப்பாளையத்தை சேர்ந்த சுரேஷ் என்ற மெக்கானிக்கின் மனைவியான கலைவாணி வயது முப்பத்தைந்து என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. கலைவாணி சங்ககிரி ஆர் எஸ் பகுதியில் உள்ள ஒரு மருந்து கடையில் வேலை பார்த்தபோது அங்கு வந்து சென்ற இடத்தில் இவர்களுக்கிடையே பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதை பற்றி தெரிய வந்ததும் சுரேஷ் தன்னுடைய மனைவியை கண்டித்திருக்கிறார். மகள் உள்ளதை குறிப்பிட்டு ஒழுக்கமாக இரு என்று கூறி மனைவியை கண்டித்திருக்கிறார். இதையடுத்து கலைவாணியோ தனது கணவரை விட்டு பிரிந்து வந்து கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு சுப்பிரமணியனுடன் சங்ககிரி ஆர் எஸ் புளியங்காயனூர் பகுதியில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்துள்ளனர். கள்ளக்காதலான சுப்பிரமணியனுக்கு மது அருந்தும் பழக்கமும் இருந்துள்ளது. இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு புளியங்காயனூரில் வசித்து வந்த வீட்டை காலி செய்துவிட்டு பங்காளியூரில் ஒரு வாடகை வீட்டில் குடியேறினர். இதனிடையே கலைவாணியின் மகளான நித்யஸ்ரீயும் தனது தாயாருடன் தங்கிக் கொள்ள விரும்பி அந்த வீட்டுக்கு வந்துள்ளார். நேற்று முன்தினம் கலைவாணியும் அவளுடைய மகளும் வீட்டில் இருந்துள்ளனர். இரவு வீட்டுக்கு குடிபோதையில் வந்த சுப்பிரமணியனுக்கும் கலைவாணிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. நள்ளிரவு ஒரு மணி அளவில் தகராறு முற்றிய நிலையில் கலைவாணியையும் அவருடைய மகளான நித்யஸ்ரீயையும் சுப்பிரமணி அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது. தன்னையும் மகளையும் கள்ளக்காதலன் அடித்து துன்புறுத்துகிறானே என்று ஆத்திரமடைந்த கலைவாணி ஒரு கட்டத்தில் வீட்டிலிருந்த மிளகாய் பொடியை எடுத்து வந்து கள்ளக்காதலனின் கண்ணில் தூவியுள்ளார். பின்னர் அருகிலிருந்த இரும்பு கம்பியை எடுத்து வந்து ராடை எடுத்து வந்து கள்ளக்காதலனின் தலை மற்றும் நெற்றியில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த சுப்பிரமணி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டார். இதனால் செய்வதறியாது திகைத்த கலைவாணி அங்கிருந்து தனது மகளை கூட்டிக் கொண்டு தப்பிச் சென்று விட்டார். இதனிடையே நேற்று காலை சுப்பிரமணியனின் அண்ணனான பாலகிருஷ்ணன் தம்பியின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அங்கு இரத்த வெள்ளத்தில் அவர் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறார். இது குறித்து சங்ககிரி போலீசாருக்கு பாலகிருஷ்ணன் தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டரான ரஜினி மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து சுப்பிரமணியனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது இந்த பயங்கர சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கள்ளக்காதலியான கலைவாணியை கைதும் செய்திருக்கிறார்கள். கைதான கலைவாணியிடம் கள்ளக்காதலனை எதற்காக கொன்றார் என்பது குறித்தும் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையில் இறந்து போன சுப்பிரமணியனின் மகளான ஜீவிதா தற்போது பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், சமீபத்தில் தான் எங்களுடைய சொத்தை வந்து பிரித்தாங்க, பூர்வீக சொத்தை பிரித்தாங்க. அப்போ சுப்பிரமணியான என்னுடைய தந்தைக்கு சேர வேண்டிய சொத்தை என்னுடைய பேர்லையும் என்னுடைய தம்பியோடைய பேர்லையும் எழுதி வச்சுட்டாங்க. இதுக்கு அவருடைய கள்ளக்காதலான கலைவாணி கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
உங்களை நம்பி தானே நான் வந்திருக்கேன், அந்த சொத்துல என்னுடைய பிள்ளைகளுக்கும் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அப்பா கிட்ட வந்து சண்டை போட்டு வந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த சொத்து என்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதனால தான் வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. சம்பவத்தன்று சொத்துல எங்கள் அப்பா பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னதால தான் அவருடைய மகளுடன் சேர்ந்து என்னுடைய தந்தையை அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்காங்க. தற்போது இது தொடர்பாகவும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை கலைவாணியிடம் மேற்கொண்டு வருகிறார்கள்.